அனைவருக்கும் வணக்கம். விஜயா வாசகர் வட்டத்தின் சார்பாக சக்தி மசாலா வழங்குகின்ற இந்த 5 லட்சம் ரூபாய் விருதை பெறும் எழுத்தாளர் சு வேணுகோபால் அவர்களை பற்றி பாவணன் பிரமாதமாக கதை சொல்லிட்டார். நானே மகாபாரதம் 4 வருஷம் படித்தவன், என்னை விட ரொம்ப விவரமாக படிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான கதை. அந்த அந்த ஏரியாவில் நானும் படித்தேன். பட் இந்த கதை புதுசாக இருக்கு எனக்கு. சகுனிக்கு வந்து இந்த கிருஷ்ணனுடைய மனசில் வந்து சகுனி தான் புது கதை. நான் அந்த ஏரியாவுக்குள்ளே போகல. அவர் பிரமாமா வேணுகோபால் சொல்லிட்டு அடுத்தாப்புல மகாதேவன் அவர்கள் வந்து அவரை பற்றி பேச போகிறாரு. அப்புறம் அந்த ஏரியா கூட நாம் போய் மாட்டிக்கூடாது. அவர் பேசுறதுக்கப்புறம் நம்ம வீக்காக போய்ட்டோம்க்காக தான் மகாதேவனுக்கு முன்னாடி என்ன போட்டுருங்கன்னு சொல்லி நான் வாங்கிட்டேன். நான் வந்து கீராவை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். கீராவுக்கு வந்து ஒரிஜினலாக ஒரு பேர் இருக்குது. அவர் முழு பேர் என்ன தெரியுங்களா? ராயங்குல ஸ்ரீ கிருஷ்ணராஜ நாராயண பெருமாள் ராமானுஜ நாயக்கர். சொல்ல முடியுமா? திருப்பி சால் பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு பேர் கீராவுக்கு இருக்குது. அவர் இப்போ ஆவணப்படம் போட்டாங்க, நிறைய பேர் பார்க்கல, அவங்க வேறு பிஸியாக இருந்துட்டாங்க. ஆவணப்படம் வந்து 51 நிமிஷம் இளவேனியில் எடுத்த படம். அதை அந்த கண்டென்ட் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கீராவுக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு முதல்ல ஆண் குழந்தை பிறந்துச்சான். அந்த குழந்தை செத்து போச்சான். அதுக்கப்புறம் 3 பெண் குழந்தை பிறந்துச்சான். அப்புறம் ஆண் குழந்தை வேணுமே என்ன பண்ணும்போது இனிமேல் நமக்கு பிறக்காதன்னு பயந்துட்டு கீரா அம்மா என்ன பண்ணிக்கா சொந்த தங்கச்சியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த தங்கச்சிக்கும் எங்கள் அப்பாவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கீராவே அம்மாவுக்கு பிறந்துட்டார். அதாவது 5வது குழந்தையா கீரா பிறந்துட்டார். இவன் பிறந்தோடனே கிட்டத்தட்ட அவங்க சித்திக்கு வந்து வில்லன் ஆகிட்டான். அந்த சித்திக்கு வந்து 2 பையன் பொண்ணு பிறக்குது, நீ விளங்கவே மாட்டே, நீ நாசமாக போவேன்னு சித்தி கீராவை முதலிருந்தே திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சாபத்தை சின்ன வயசுலேயே வாங்கினவர். அவர் படிப்புனா சுத்தமாக பிடிக்கிற நேராக ஸ்கூலுக்கு போவார். அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு எப்படி தப்பிக்கலான்னு தெரியாது. அட்டண்டன்ஸ் உள்ளே நையா அப்படின்னு அப்போ தான் காணாம போயிடுவான். காணா போய் வெளியில் போய் ஆடு கீடு மேய்க்கிறான், எல்லாம் மாடு மேய்க்கிற பசங்களை சுற்றிட்டு மாமரத்தில் ஏறி மாம்பழம் எல்லாம் சாப்பிட்டு குளத்துல குதித்து நீச்சல் அடிச்சுட்டு அப்படியே படிப்பே பிடிக்காது வேப்பங்காய் அவருக்கு. அப்படி 8ஆம் கிளாஸோட நிறுத்திட்டாள். அது இவருக்கு வந்து 23 வயசுலேயே டிபி வந்துடுது. அது டிபி வந்த விஷயம் பெருசாக வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. என் தங்கச்சிக்கு கூட சீனியர், பள்ளிக்கூட தங்கச்சி கூட சீனியர் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பக்கத்து வீட்டில் இருக்குது. அந்த பொண்ணை வந்து இவருக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. யாருக்குமே டிபி பேசுன்னு தெரியாது.